தண்ணீரில் தத்தளிப்பவனுக்கு அந்நேரத்தில் அவன் கையில் கிடைக்கும் ஒரு சிறிய மரம்தான் கடவுள். ஏனெனில் அவன் கரை சேர உதவியது அதுதான். அவன் அதையே இப்படி கூட நினைத்து பார்க்கலாம். அதாவது கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதுவனாகவோ அல்லது ஏதோ ஒரு ஆபத் பாந்தவனாகவோ கூட நினைக்கலாம். எது எப்படியோ தன் கஷ்டத்தில் உதவுபவருக்கு கடவுள் அந்தஸ்து கிடைக்கிறது. நம் நாட்டில் கோயில் கட்டி கொண்டாட இறைவன் புராண காலத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால்தான் நம் நாட்டில் தோன்றி மக்களை நல்வழிப்படுத்திய மகான்களுக்கு இன்றும் நாம் கோயில் கட்டி கொண்டாடுகிறோம். தென் மாவட்ட மக்களின் வழிபாட்டு தெய்வங்களில் ஏரல் சேர்மன் சுவாமியும் ஒருவர். முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் அருகே உள்ள மேலப்புதுக்குடி கிராமத்தில் ஒரு மனிதர் பிறக்கிறார். அவர்தான் குமாரசாமி நாடார். எழில் கொஞ்சும் செம்மண் பூமியில் அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவிலும் இயற்கை அழகிய குளக்கரையில் அமைந்திருந்த அந்த அழகிய கிராமம்தான் மேலப்புதுக்குடி கிராமம். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்தார். குமாரசாமி நாடார் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து பாத பூஜை செய்து அருஞ்சுவை விருந்து அளித்தார். அப்போது அந்த முனிவர் ஒரு தெய்வீக ஏடு ஒன்றை குமாரசாமி நாடாரிடம் கொடுத்தார். அந்த ஏட்டை தொடர்ந்து படித்த குமாரசாமி நாடார் மந்திரங்களை கற்றுக்கொண்டு தினமும் தியானமும் பூஜையும் செய்து வந்தார். அதன் விளைவாக அவருக்குள் ஒரு அற்புத சக்தி உருவானது. தனக்கு கிடைத்த அற்புத சக்தியை வைத்துக்கொண்டு பாம்பு, பூரான் போன்ற விஷ ஜந்துகள் கடித்தவர்களுக்கு வைத்தியம் பார்த்தார். இதையே பார்வை பார்த்தார் என்று அப்பகுதி மக்கள் கூறினர். தொடர்ந்து குமாரசாமி நாடாரின் சக்தி குறித்து செய்திகள் அவரை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களையும் சென்று பரவியது. மக்கள் குணமாகின. இதனால் காலப்போக்கில் இந்த செய்தி தென் தமிழகத்தில் மதுரை தெற்கே உள்ள பெரும்பாலான மக்கள் மேலப்புதுக்குடி வந்து வந்து அவரிடம் பார்வை பார்த்து சென்றனர். காலங்கள் போனது. குமாரசாமி நாடார் மறைந்தார்.
சரணம் குமாரசாமி.